ஒருவேளை நீங்க அழிஞ்சிட்டா உங்களுக்கு கூட அந்த வருத்தம் இருக்குமோ இல்லையோ தெரியாது. ஆனா தேவ ஆவியானவர் கண்டிப்பாய் அதற்காக துக்கப்படுவார். அதாவது ஒரு பெற்றோருக்கு ஒரு பிள்ளை எவ்வளவு ஒரு பர்சியஸான ஒரு காரியமோ அதை காட்டிலும் விலையேற பெற்ற ஆத்மாவை உடையவர்களாகிய நம்ம, ஏன்னு சொன்னா அந்த ஆத்மாவிற்காக தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்திலே அனுப்பி நம்மை மீட்டுக் கொண்டார். அப்படிப்பட்ட விலையேற பெற்ற ஆத்மாக்கள் தேவனுடைய கரத்திலிருந்து வழுவி போகும் பொழுது, அவருக்கு எதிராக காரியங்களை நடப்பிக்கும் பொழுது, அவருக்கு விரோதமாக நம்ம சிந்திக்கும் பொழுது தேவ ஆவியானவர் ரொம்பவே துக்கப்படுகிறார். இர்ரிப்பேரபிள் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது. ஒருவேளை இப்போ அப்படிப்பட்ட ஒரு பாதையிலே நீங்க போயிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா தேவன் உங்களை ரட்சித்து அபிஷேகித்து உங்களால் வரைக்கும் பாதுகாத்து வருகிறதற்கான பிரதிபலனை அவருக்கு நீங்க கொடுக்காம உங்களுடைய காரியத்தினாலே, உங்களுடைய செய்கைகளினாலே, உங்களுடைய சிந்தனைகளினாலே அவரை நீங்க துக்கப்படுத்திட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னா இடத்துல மன்னிப்பு கேட்டு மனம் திரும்புங்கள். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய செயல் எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்த்து தேவனை விசனப்படுத்தாதபடி, துக்கப்படுத்தாதபடி உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள உறுதி கொள்ளுங்கள்.